எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். வந்து எனக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் காணொளி பதிவெல்லாம் போட முடியல. அதையும் நான் பதிவிட்டிருந்தேன். இனிமேல் நம்ம வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து காணொளி பதிவு மீண்டும் கேட்போம், பார்ப்போம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் என்னுடைய அடமொழி வந்து அன்பே துணை நட்பே பலம் அப்படின்னு போட்டிருந்தேன். அதில் சிறிய மாற்றம் வந்து பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து அந்த அடமொழி என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, அன்பே பலம் மனிதமே துணை அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கேன். இதுக்கு அப்புறம் இனி அப்படி தான் வரும். இது வந்து நான் திருப்பதியில் மொட்டை அடிச்சிருந்தேன். வருஷம் வருஷம் போய் இருப்போம். அதில் எப்பாவது ஒருக்கா தான் முடியெடுப்போம். வருஷத்தில் ஒரு 3 வருஷம் அதுக்கப்புறம் தான் முடியெடுப்பேன். இந்த வருஷமும் அப்படி தான் முடியெடுத்திருக்கேன். வேறு என்ன இதுவும் இல்லை. திருப்பதி போனப்போ என்ன வீடியோவெல்லாம் எடுக்க முடியல. ஃபோனெல்லாம் வாங்கிட்டாங்க. அது வாங்கும்போது என்னென்னா சார்ஜர் இல்லாமல் போயிடுச்சு. சார்ஜர் போட முடியல. ட்ரெயினெல்லாம் கிடைக்காம கிளம்பி வர கொஞ்சம் இதாயிடுச்சு. அதனால் பதிவு போட முடியல, சாரி. இனிமேல் வந்து நம்ம காணொளி பதிவை கேட்போம், பார்ப்போம். நன்றி.